ஜான் G லேக் என்ற ஒரு பரிசுத்தவான், என்னை ரொம்ப ஆசீர்வதிக்கிற ஒரு ஊழியர்ல ஜான் G லேக்னு ஒருத்தர். அவர் அமெரிக்கன், லட்சோப லட்சம் மக்களை சுகமாக்குனவர். அவர் இந்த ஆப்பிரிக்காவில் இருக்கும்போது ஒரு சின்ன அனுபவத்தை சொல்றார். அப்போ அவருக்கு கோ ஒர்க்கர் ஒரு ஆப்பிரிக்கர். அவர் எங்கன்னு கேட்டுக்கிட்டே வந்தாராம். அவர் இல்லைங்க, அவர் ஒரு குடிசைக்கு போய் ஜெபம் பண்ண போயிருக்கார், ஆப்பிரிக்க ஸ்லம் ஏரியா மாதிரி. ஜான் G லேக் அதை போய் அப்படி ஊர்ந்து தான் அந்த வீட்டுக்குள்ளே போகணும். போனால் அவரு ஒரு குழந்தைக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த குழந்தைக்கு கழுத்து எலும்பு உடைஞ்சு போச்சு. இவரு கர்த்தாவே இந்த கழுத்து சுகமாகணும்னு முழங்கால்ல இருக்கிறாரு. ஜான் G லேக்குக்கு கொஞ்சம் மெடிக்கல் அறிவு உண்டு, விஞ்ஞானி. இந்த குழந்தைய எடுத்து பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாரு, கழுத்து இப்படி உருட்டுது, இது நிச்சயமா பழைக்காது, சுகமும் ஆகாதுன்னு. இவர் அதை நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஆப்பிரிக்கனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவருக்குள்ள இருந்து ஒரு அவிசுவாசம் வருதுன்னு. அவர் கண்டுபிடிச்சதை இவர் கண்டுபிடிச்சிட்டார். உடனே ஜான் G லேக் என்ன பண்ணாராம், எப்பா இவருக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை நம்ம அங்கே உட்கார்ந்து கெடுக்க வேண்டான்னுட்டு அமைதியாக வெளியே வந்து ஒரு 4 குடிசை தள்ளி இன்னொரு இடத்துல போய் உட்காந்துட்டாரு. காலையில் 5 மணிக்கு அந்த ஆப்பிரிக்கன் கோ ஒர்க்கர் வராரு. வந்த உடனே ஜான் G லேக் கேட்டார், என்னப்பா ஆச்சுன்னு. என்ன கேள்வி கேட்குற? இல்லை, அந்த பையனுக்கு ஜோமனே சுகமாயிட்டான். அப்போ ஜான் G லேக் போய் பார்த்து அந்த குழந்தைய தூக்குனா கழுத்து அவ்வளோ அழகா ஃபிக்ஸ் ஆயிருக்குதான். அந்த குழந்தைய தூக்கிட்டு ஆண்டவர்கிட்ட கத்துனாராம், ஆண்டவரே இந்த சபிக்கப்பட்ட அவிசுவாசத்தை எனக்குள்ள இருந்து நான் சபிக்கிறேன்.